ஒன்று கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசிங்க.
உங்களுக்குள்ளே விபச்சாரம் உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறதே.
போதும்.
அது
ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிங்க.
சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனை உள்ளவர்களாய் சீர்பொருந்தி இருக்கவும் வேண்டுமென்று.
பாருங்கள், அங்க அவங்களுக்குள்ள பிரிவினை இருக்கு. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு வாக்கு, ஒருத்தர்ட்டையும் ஒருத்தன்னு சொல்லக்கூடாது. அவங்களுக்குள்ள ஒரு சீருங்கிறதே இல்லை. பதினொன்றாவது வசனம் வாசிங்க.
ஏனெனில் என் சகோதரரே, உங்களுக்குள்ளே வாக்குவாதங்கள் உண்டென்று குலோவேயாளின் வீட்டாரால் உங்களை குறித்து எனக்கு அறிவிக்கப்பட்டது.
பாருங்க, அங்க அதாவது ஒரு சபை, ஆனா அங்க வாக்குவாதம், சண்டை, பிரச்சனை. மூணாவது அதிகாரம் மூணாவது வசனம் வாசிங்க.
பொறாமையும் வாக்குவாதமும் பேதகங்களும் உங்களுக்குள்ளே இருக்கிறபடியால்
ம் பாருங்க, பொறாமை, அது மாம்ச தன்மைகள், அது ஒரு ஆவிக்குரியவங்களுக்கு இருக்கக்கூடாது. பொறாமை, வாக்குவாதம் அதெல்லாம் அங்க இருக்கு. ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிங்க.
நீங்கள் ஒருவரோடொருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்கிறதில்லை?
பாருங்க, கிறிஸ்தவங்கன்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு அனுபவமே அவங்கள்ட்ட கிடையாது. உலக மனுஷனை போல சண்டைக்கு சண்டை, வாக்குவாதத்துக்கு வாக்குவாதம், பேச்சுக்கு பேச்சு, ஒன்றை காட்டில் நான் குறைஞ்சதில்லை, அப்படி அது ஒரு சீரில்லாத ஒரு இடமா இருக்குது. பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனம் வாசிங்க.
மோசம் புகாதிருங்கள்.
ம்
ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும்.
அதாவது சீர்கேடான பேச்சுகள். இதை எதுக்கு இங்க சொல்ல வாரேன், அவர் இந்த சபையை பார்க்கிறாரு. அந்த சபை வெளியரங்கமா பார்க்கும்போது நல்ல பெருசா நல்லா இருக்குது. ஆனா உள்ள பார்க்கும்போது அங்க என்ன இல்லை, கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடியதான கிறிஸ்தவர்களுக்கே உரியதான சுய கட்டுப்பாடு, இச்சை அடக்கம், தன்னை தாங்க கட்டுப்படுத்தி வாழக்கூடிய மனநிலையில் அநேகருடைய நிலைமைகள் பார்த்தா ரொம்ப மோசம். நீங்க ரட்சிக்கப்பட்டீங்க, தேவனுடைய ஆவியை பெற்றீங்க, ஆனா இப்போ உங்க நிலைமைகளை நீங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறை எல்லா பாவங்களுக்கும் உள்ளானது. சுய கட்டுப்பாடு இல்லாததான ஒரு அனுபவம், இச்சைகள் நிறைந்ததான ஒரு பரிதாபமான நிலைமைகள். ஆனா பவுல் அப்போஸ்தலர் மற்றும் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுது? இல்ல, உனக்குள்ள சுய கட்டுப்பாடு கண்டிப்பா இருக்கணும். ஏன் சுய கட்டுப்பாடு இருக்கணும்? அது இல்லாம இருந்தா நீ என்ன செய்ய முடியாது, அழிவில்லாத கிரீடத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. உங்களை யாருமே என்ன சொல்ல முடியாது, நான் அஞ்சு வருஷம் ஆண்டவருக்கு பிரியமா வாழ்ந்துட்டேன், பத்து வருஷம் ஆண்டவருக்கு பிரியமா வாழ்ந்துட்டேன், இனி கொஞ்சம் நான் அப்படி உலகத்தை அனுபவிக்கிறேன், முடியாது. ஆனா அநேகர் என்ன செய்யறாங்க, அஞ்சு வருஷம் ஆண்டவருக்குன்னு பத்து வருஷம் வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாத்தீங்கன்னா அந்த அஞ்சு வருஷம் ஆண்டவருக்குன்னு வாழ்ந்ததுக்கு எந்த விதமான ஒரு நற்சாட்சியும் இல்லாத விதத்துல ரொம்ப மோசமா துர்சாட்சி உள்ளவங்களாக எல்லா அசுத்தங்களுக்கும் இடம் கொடுத்தவர்களாக இருக்கிறாங்க.
ஆனா வேதம் சொல்லுது, ஏன் அழிவுள்ள கிரீடத்துக்காக அந்த ஜனங்கள் இவ்வளவு இச்சையடக்கம் உள்ளவங்களா இருந்தாங்களே, அழிவில்லாத கிரீடத்திற்காக. என்ன சொன்னேன்? அழிவில்லாத கிரீடம். வேதத்துல அநேகமான காரியங்கள் சொல்ல, ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுது மகிழ்ச்சியின் கிரீடம். ரெண்டு தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுது நீதியின் கிரீடம். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லுது மகிமையுள்ள வாடா கிரீடம். வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுது ஜீவ கிரீடம். அப்போ தேவன் நமக்கு எந்த பாக்கியத்தை வைத்திருக்கிறாராம்? அழியாத வாடாத நீதியுள்ள ஜீவன் நிறைந்த மகிமை நிறைந்த மகிழ்ச்சி நிறைந்த ஒரு கிரீடத்தை வைத்திருக்கிறார். நம்ம என்ன செய்யிட்டோம்? இதுகளை மறந்துட்டோம். அநேகர் இப்ப ஆவிக்குரிய ஜீவியத்துல ஓட்டமே இல்லை. கிறிஸ்தவ ஜீவியங்கிறது ஒரு ஓட்டம். கிறிஸ்தவ ஜீவியங்கிறது விழிப்பாக இருக்கக்கூடியதான ஒரு வாழ்க்கை. ஒரு முறை ரட்சிக்கப்பட்டு ஒரு முறை ஞானஸ்நானம் பெற்று ஒரு முறை அபிஷேகம் பெற்ற பிறகு எல்லாம் முடிந்ததல்ல. அன்னைக்கு தொடங்கக்கூடிய ஓட்டம் சாகர வரைக்கும் அந்த வண்டி ஓடிக்கொண்டே இருக்கணும். அப்ப அந்த ஓட்டம் நான் ஓடுறேன்னு சொல்லிட்டு எனக்குள்ள இச்சை அடக்கம் இல்லை, எனக்குள்ள சுய கட்டுப்பாடு. இச்சை அடக்கத்தை காட்டிலும் அதிக முக்கியமான சுய கட்டுப்பாடு. தன்னை தான் கட்டுப்படுத்த தெரியணும். தனக்கு தெரியணும், நான் கிறிஸ்தவன், நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவன், என்னுடைய சரீரத்தை விடுவிப்பதற்காகவே அவர் சரீரத்தை சிலுவையிலே அறைய கொடுத்து நொறுக்க ஒப்பு கொடுத்தார். என்னுடைய சரீரத்தை அதன் மூலம் தான் அவர் என்னை விடுவித்தார். என்னுடைய ஆவியை அவர் என்ன அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தார் என்பதை சரியாய் உணர்ந்து நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? சுய கட்டுப்பாடு உள்ளவங்களா இருக்கணும். ஆனா நம்முடைய வாழ்க்கையை பாருங்க.